Cipla நிறுவனத்துடைய ப்ரமோட்டர்ஸ் அதனுடைய பங்குகளை twenty percent of the equity வரைக்கும் விற்க ரெடியாக இருக்காங்க. அதுக்காக பிரைவேட் ஈக்விட்டி பிளேயர்ஸான பேரிங்ஸ் மற்றும் பிளாக்ஸ்டோனோட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நமக்கு தரவுகள் வருகின்றன. இந்த ப்ளூ சிப் கம்பெனி ஒரு குடும்பம் சார்ந்த நிறுவனம். அந்த குடும்பத்தில் அடுத்த தலைமுறையில் எடுத்து நடத்துறதுக்கு ஆட்கள் இல்லை என்பது தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சிக்கல். இந்த சிக்கலுக்கு தீர்வாக அவங்க என்ன பண்றாங்கனாக்கா, தங்களுடைய ஷேர் ஹோல்டிங்ல ஒரு பகுதியை, அவங்க கிட்ட இருக்கிறதே தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் தான், அதுல ஒரு பகுதியை விற்க ரெடியா இருக்காங்க. அதை பிரைவேட் ஈக்விட்டி இன்வெஸ்டர்ஸ்க்கு விற்கிறாங்க. பிரைவேட் ஈக்விட்டி இன்வெஸ்டருக்கு விற்கிறது மூலமாக அவங்க ஒரு ஓனராக இந்த போர்டில் செயல்படுவாங்க அப்படிங்கிறதா நம்பிக்கை. இவங்களுடைய ஷேர் வந்து பிரைவேட் ஈக்விட்டியை விட குறவாயிடும் இந்த சேலுக்கு அப்புறம்ன்றது எதிர்பார்ப்பு. இந்த டீல் நடக்குதா இல்லையான்னு பார்ப்போம். இன்னைக்கு சிப்லானுடைய விலை ஒரு பங்கிற்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய். இதை வித்தாக்கா twenty to twenty two thousand crore transaction நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம்.